Hey guys, welcome back.
Hey guys, welcome back.
இன்னைக்கு நம்ம எந்த வீடியோக்கு ரியாக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிலைட் சினிமாவிலேருந்து ஒரு வீடியோ.
ம்.
அது தம்ப்நெயில் பார்த்துட்டு தான், முக்கியமாக தம்ப்நெயிலுக்காக தான் நான் அதை எடுத்துகிட்டு வந்தேன்.
ம். ம்.
என்னென்னா, நம்ம அட்லி, அப்புறம் lokesh கனகராஜ், அப்புறம் இன்னொரு டைரக்டர், இவங்க எல்லாரையும் போட்டு வேஸ்டட் அப்படின்னு போட்டிருக்காங்க.
அ. ஆ.
அப்போ அது எதை பற்றி அவங்க பேச வர்றாரு அப்படின்னா, is this actor going to rule Tamil cinema?
ம். ஆ.
அதாவது ஒரு நடிகருங்க, இப்போ நம்ம விஜய் வந்து சினிமா விட்டு போகிறாரு, அது ஒரு பெரிய ஒரு ஒரு கையே உடஞ்ச மாதிரி தான் tamil சினிமாவுக்கு இருக்கும், அது கன்ஃபார்ம் எல்லாருக்கும் தெரியும்.
ம். ஆமா. ஆ. ம்.
இப்போ அவர் போகிறாரு, அஜித் சார் வந்து ரேசிங்கை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் tamil சினிமாவில் வந்து கொஞ்சம் அப்படியே டல் மூமெண்ட், டல் ஃபேஸில் போய்கிட்டு இருக்கு.
அ.
இப்போ என்னடான்னா, tamil சினிமாவில் இருக்கக்கூடிய the best directors இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரையும் ஒரு குறிப்பிட்ட நடிகர் அடுத்தடுத்த அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது.
ஆ.
நான் அவரோட ஒரு படம் பண்ணுறேன், இவரோட ஒரு படம் பண்ணுறேன், அவரோட ஒரு படம் பண்ணுறேன்.
ஆ.
நெல்சன்
ஆ.
யார் யார் இவருன்னு பார்த்தா, அப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் தாங்க இப்போ திடீர் தளபதி ஆக போகிறாரு அந்த நடிகர்.
யாரு? ஆ.
ஏன் சார் அப்படின்னு கேட்டால், இடம் காலியாக இருக்குல்ல ஐயா, அப்படியே பிடிக்க பார்க்குறாருன்னா, எந்த நடிகருங்க, எந்த நடிகர்?
ஆ. ஆ. ஆ.
lokesh கனகராஜ், நம்ம அட்லி, நெல்சனோட படம் பண்ண போகிற யார் யாருன்னு கேட்டால், அவர் தமிழே கிடையாது.
அ. அ. ம்.
அப்புறம் அவர் பக்கத்து ஸ்டேட்லேருந்து வரப்போகிறாரு tamil சினிமாவுக்குள்ளே.
யாரு?
யாருங்கன்னு பார்த்தா அட்லியோட, நெல்சனோட, லோகேஷோட இப்போ எல்லாம் படம் பண்ணோம்.
ஆ.
நெல்சன் எனக்கு கன்ஃபார்ம் இல்லை, பட் லோகேஷோட கன்ஃபார்ம் ஆகி அதுக்கான ஒரு சின்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவும் வந்துருச்சு.
ஆ. சரி. ஆ. ஆ.
அதற்கு அனிருத் போட்ட மியூசிக் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது மறுபடியும்.
ஆ.
allu arjun,
ஆ, அதான் நான் யோசிச்சேன் அவரா தான் இருக்கும்ன்ட்டு.
ஆ அவர் இப்போ எல்லாம் பெரிய பட்ஜெட் படம், Tamil hero, Tamil directors, Tamil ப்ரொடியூசர்ஸ்ன்னு அப்படி இறங்கிட்டாரா.
ஆ. ம்.
அப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, ஓஹோ இப்போ allu arjun வந்து tamil இண்டஸ்ட்ரியிலையும் வந்து ஒரு ஒரு கலக்க ஒரு ஒரு அந்த இடம்,
ஆ. கலக்க கலக்க போறாரு. ஆனா tamil படம் தான் எடுக்க போறாங்க.
அது tamil டேரக்டர்ஸ் இல்லை, tamil ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் இல்லை, அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது தமிழ்லையும் பெரிய அளவில் ஓப்பன் ஆகும்.
ஆ. ஆ. ஆ.
அப்போ அப்படி ஒரு டாக் ஒன்று போய்கிட்டு இருக்கு.
ம்.
இன்னொரு டாக் என்ன போகுது அப்படின்னா, tamil ஆடியன்ஸை திட்டுறாங்க ஒரு சில பேர்.
ம்.
இப்படி தான்டா அட்லி அடி அடின்னு அடித்து ஹிந்திக்கு அனுப்பி விட்டீங்க, இந்த அவர் போய் ஹிந்திக்கு போனார், அப்படியே அங்கேருந்து தெலுங்கு போயிட்டார், tamil பக்கம் வர மாட்டேங்கிறார், நல்ல டேரக்டர் அனுப்பிட்டீங்கல்ல, ஓகே.
ஆ. ஆ. ம். அ. ம்.
அடுத்தது இப்படி தான்டா லோகேஷை வந்து அடி அடின்னு அடித்து நல்ல டேரக்டர், இப்போ பாரு இப்போ தெலுங்குக்கு போயிட்டாரு.
ஆ. அ. ஆ.
எல்லாரும் ஒரு விஷயத்த மறந்துடுறாங்க. ஸ்டார்டிங்கில் அவங்க படமெல்லாம் நல்லா இருக்கும்போது தூக்கி கொண்டாடினது யாரு?
அதான். அது ஆ.
தலையில தூக்கி வச்சு கொண்டாடினது யாரு?
அ.
இருக்கிறத உண்மையாக சொல் சொல்கிறாங்க.
ம்.
அதில் வந்து உங்க இங்கே வந்து பாத்தியா அது பாத்தியா இது பாத்தியான்னா எனக்கு புரியலையே.
ம்.
அட்லி வந்து நல்லா தான் படம் எடுக்கிறாரு, சூப்பராக எடுக்கிறாரு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கா, எல்லாம் எல்லாரும் தானே சேர்ந்து ட்ரால் பண்ணுறீங்க.
அ.
இங்கே அவரை ட்ரால் பண்ணாமல் வச்சுக்கணும்னா அப்போ புதுசாக ஏதாவது வந்திருக்கணும்.
ம்.
இப்போ அவர் அங்கே போயிட்டு ஆயிரம் கோடி கொடுத்துட்டாரு, இங்கே பாரு இங்கே இப்போ அல்லு அர்ஜுனுக்கு போய் அதுவும் கண்டிப்பாக ஆயிரம் கோடி அடிக்கும், நீங்கள் இப்படியே நொட்டை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதானா?
ம்.
அது எனக்கு அந்த கான்செப்டே புரியலை.
ம்.
இப்போ lokesh கனகராஜ் ஏதோ கூ கூலின்னு ஒரு பெரிய மாஸ்டர் பீஸ் எடுத்து அந்த மாஸ்டர் பீஸ் வந்து எங்களுக்கு ஆயிரத்தில் ஒரு படம் மாதிரி அப்போ கொண்டாடலை, பத்து வருஷம் கழிச்சு தான் புரியுதுங்கிற மாதிரி அந்த படத்தை இப்போ அழிக்கிறோம், உங்களுக்கு படம் பார்க்க தெரியல, எப்பேற்பட்ட படம் தெரியுமா பாரு, அந்த அளவு இப்போ தெலுங்கு போயிட்டாங்கிற மாதிரிலாம் பேசுகிறீங்க.
ஆ. ம். அதான்.
மனசாட்சியில் கை வச்சு சொல்லுங்கள் சார், கூலி என்ன சார் இருக்குது?
ஆ. <laughs>
அப்போ விக்ரம தூக்கி போட்டு மிதிச்சிருக்கணும்ல, அதை மட்டும் எவ்வளோ செலிப்ரேட் பண்ணாங்க.
ம். ஆனா இல்ல திட்டுன ஆட்கள்ல இவங்களும் ஒரு ஆளா தான் இருக்கணும்.
இவங்களும் சேர்ந்து திட்டுறது, அப்புறம் டக்குன்னு வந்து பாருங்க அவங்கெல்லாம் tamil சினிமாவில் இல்லாமல் போயிட்டாங்க, காரணம் tamil ஆடியன்ஸ் நீங்கள் தாண்டா அப்படிங்கிறது.
அ. ஆ. <laughs>
அவங்க நல்ல படம் கொடுத்து அதை வரவேற்காமல் இருந்தால் அந்த அந்த குற்றச்சாட்டை ஏற்றுக்கலாம்.
ம். ம்.
கூலி படம் எடுத்து போட்டு அவர் அடிச்சு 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 அடியில் அவர் ஓடிட்டாருன்னா என்ன சார்?
ம்.
சொல்லப்போனால் அந்த கூலி படம் அவ்வளோ அடி வாங்கியும் அதுக்கு அவ்வளோ கலெக்ஷன் வந்ததுக்கு காரணம் யார்?
அதான், அதான்.
இப்போ அவர்கிட்ட ஏதோ இருக்குன்னு சப்போர்ட் பண்ணுறதுக்கு சொந்த காசை தூக்கிட்டு போனவங்க தானே அவங்க.
ம்.
ஸோ இப்போ இந்த மாதிரி டே நல்ல டேரக்டர்ஸ் எல்லாம் tamil சினிமாவிலேருந்து வெளியே ஓடுறதுக்கு tamil ஆடியன்ஸ் தான் காரணம்ட்டாங்க.
<laughs>
இதனால அது புதுசாக இருக்குது, ஆ என்ன நடக்க போதா தெரியலை.
ம்.
இப்போ தளபதி இல்லாமல் பாலிடிக்ஸுக்கு என்ட்ரானோடனே அந்த இடம் பெரிய ஒரு பெரிய ஒரு படு ஒரு குழி மாதிரி தான் இருக்கும் அந்த இடம்.
எம்டி ஆயிடுச்சா?
என்னங்க இவ்வளோ எம்டியாக இருக்குது அப்படின்னு.
ஆ. ஆ.
ஸோ அதுக்குள்ளே பல பேர் இந்த மாதிரி பல வேலைகள் பார்க்க ஆரம்பிப்பாங்க.
ஆ.
என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். kaithi two வருமா வராதா, LCUக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத பற்றியும் பேச போகிறாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது ஒரு எயிட் மினிட்ஸ் வீடியோ இருந்தாலும் டக்குன்னு பார்த்துட்டு
முக்குனா போயிடலாம்.
வணக்கம் and welcome to Delite Cinemas. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா lokesh கனகராஜ், அட்லி, நெல்சன் இவங்க மூணு பேரை பத்தி இப்ப பேசப்படுற ஒரு சில விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம tamil சினிமாவை அடுத்து இந்த நடிகர் தான் ஆள போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது யார் சொல்றா, எதுக்காக சொல்றாங்க, அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கறத பத்தியும், LCU இப்ப என்ன நிலைமையில இருக்கு, kaithi two வருமா வராதா, இது எல்லாத்தையுமே ஒரு டிஸ்கஷன் வீடியோவா நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் kaithi two எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், இந்த kaithi two project வந்து முன்னாடியே ஆரம்பிக்க வேண்டிய ஒரு ப்ராஜெக்டா இருந்தது. ஆனா lokesh கனகராஜோடைய கமிட்மெண்ட்ஸ்ல நிறைய சேஞ்சஸ் ஏற்பட்டதுனால இந்த படம் வந்து தள்ளி போயிட்டே இருந்துச்சு. இப்பவும் இந்த படம் தள்ளி போயிருக்கா இல்ல வரவே வராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி உண்டாயிருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல kaithi two பத்தி வர நியூஸ் எல்லாமே நெகட்டிவ் நியூஸா தான் இருக்கு, ஒண்ணு கூட பாசிட்டிவ் நியூஸாவே இல்ல. என்னைக்கு கங்கா சந்திரமுகி அறைக்குள்ள போனாலோ அன்னில இருந்து தான் பிரச்சனை ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த கூலி படத்துக்கு அப்புறமா தான் பல மாற்றங்கள் அப்படிங்கிறது நடந்திருக்கு.
ஆ.
அதை நம்மளால தெளிவாவே பார்க்க முடியுது. ஸோ கூலிக்கு அடுத்து பாத்தீங்கன்னா lokesh கனகராஜ் வந்து kaithi two தான் பண்ற மாதிரி இருந்துச்சு. அது அவருமே வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அந்த டைம்ல கார்த்தி கூட ஒரு இன்டர்வியூல பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் kaithi two ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. ஸோ பாசிட்டிவான நியூஸ் தான் இருந்தது. சரி, கூலி முடிச்சுட்டு அடுத்து kaithi two ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க போல அப்படின்னு நினைக்கும் போது டக்குன்னு பார்த்தா ஒரு ட்விஸ்ட் கொடுத்தாங்க.
kaithi two இப்போ ஆரம்பிக்க போறது இல்ல, இன்னும் டிலே ஆக போகுது, அதுக்கு முன்னாடி lokesh வந்து கமல் ரஜினி ப்ராஜெக்ட் பண்ண போறாருன்னு நியூஸ் வந்தது. ஆனா கொஞ்ச நாள்லயே lokesh வந்து இந்த படம் பண்ணல, அவர் மறுபடியும் கைதி டூக்கே போக போறாரு அப்படின்னு தான் சொல்லப்பட்டுச்சு. LCU ஃபேன்ஸும் ஹாப்பியா இருந்தாங்க, அவர் கைதி டூவே பண்ணட்டும், கமல் ரஜினி ப்ராஜெக்ட்லாம் வேற யார்கிட்டாவது கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, கைதி டூ ஒர்க் ஆரம்பிக்குதா, ஷூட் போக போறாங்களா, ஏதாவது அப்டேட் வருதா அப்படின்னு பார்க்கும்போது எதுவுமே வராம இருந்தது. அப்பதான் ஒரு டவுட்டும் வர ஆரம்பிச்சது, என்னையா இந்த ப்ராஜெக்ட் என்ன ஆக போகுது அப்படின்னு. டக்குன்னு பாத்தீங்கன்னா lokesh கனகராஜ் வந்து ஹைதராபாத் கிளம்பி போனாரு, அல்லு அர்ஜுனை மீட் பண்ணாரு. அந்த நியூஸ் எல்லாம் வந்து நம்ம அப்டேட் வீடியோஸ்ல வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ பொங்கலுக்கு பாத்தீங்கன்னா அஃபிஷியலாவே allu arjun கூட தான் lokesh கனகராஜ் படம் பண்றாரு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த நியூஸ் வெளியில வந்த உடனே ஒரு பக்கம் allu arjun ஃபேன்ஸ் பாத்தீங்கன்னா செம்ம ஹாப்பி ஆயிட்டாங்க. ஓகே, நம்ம allu arjun வந்து பயங்கரமான ஒரு லைன் அப்பா செட் பண்ணிக்கிட்டே வராரு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஹைப்படா தான் இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் LCU ஃபேன்ஸ் வந்து என்ன அப்ப கைதி டூ அவ்வளவுதானா அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கே வந்துட்டாங்க.
ஆ.
ஆக்சுவலா கார்த்தியோடைய வாவாத்தியார் ப்ரொமோஷன்ஸ்ல கார்த்தி கிட்ட வந்து கைதி டூ எப்போ வரும் அப்படின்னு கேட்கும்போது கைதி டூ வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மேடையில சொல்லியிருந்தாரு. ஒரு இன்டர்வியூல வந்து பாத்தீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த படங்களுடைய அப்டேட்ஸ்ல கைதி டூ அப்டேட் மட்டும் எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி ஒரு பதில் கொடுத்திருந்தாரு.
<laughs>
இப்போ பொங்கலுக்கு வாவாத்தியார் ரிலீஸ்க்கு அப்புறமா அவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது கைதி டூ பத்தி லோகேஷே சொல்லுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. சோ கைதி டூ ப்ராஜெக்ட்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது.
ஆ.
வெளியில வரக்கூடிய தகவல் என்ன
நல்லா பில்டு பண்ணி கொண்டு வந்தாருங்க விக்ரம், இந்த கைதி, அதுக்கப்புறம் லியோ, அதில் எல்லாம் அந்த LCU எல்சியூன்னு அது எவ்வளோ பெரிய ஒரு ஹைப்பு கொண்டு வந்ததில் தேவையில்லாமல் அதை டிலே பண்ணி இடையில நான் போயிட்டு ஒரு படம் பண்ணிட்டு வர்றேன்ட்டு போய் எலக்ட்ரிக் சேரை வச்சு ஒன்று பண்ணி இப்போ பாருங்கள்.
அதான். ம். லியோ. ஆ. ஆ. இடையில வந்து ஆ. ம். ஆ. எடுத்த முடிவு பாருங்க.
உங்களுக்கு என்ன சார், உங்க நீங்கள் இருப்பீங்க, இந்த எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பண்ணியே சாகிறது தானே நாங்கள்.
ஆ.
ஹைப்பை கிரியேட் பண்ணி விட்டு நீங்கள் பாட்டில் போயிருங்க ஹைதராபாத்துக்கு ஐக்கன் ஸ்டாரோட படம் பண்ணுறதுக்கு.
ஆ. <laughs>
ஏதோ பண்ணுங்க.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல எது உண்மை பொய்ங்கிறது நமக்கு கன்ஃபார்மா தெரியல, வரதை தான் வந்து நம்ம சொல்றோம். ஸோ ஒரு பக்கம் வந்து கிரியேட்டிவ் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு, அதுதான் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக்சுவலா கைதி படம் ரிலீஸ் ஆன அந்த டைம்லேயே வந்து கைதி டூ எடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ எல்சியூலாம் கிடையாது. அதுக்கப்புறமா தான் எல்சியூன்னு ஒன்று கிரியேட் ஆகுது. LCU கிரியேட் ஆனதுக்கு அப்புறமா கைதி டூ வேற விதமா ஃபார்ம் ஆகுது. நிறைய விஷயங்கள் புதுசாக ஆட் பண்றாங்க, எக்ஸ்டெண்ட் பண்றாங்க, அப்படிதான் வந்து கிரியேட் பண்றாங்க. ஸோ கைதி டூ ஸ்டோரியில சில கிரியேட்டிவ் டிஃபரன்ஸ் இருக்கிறதுனால இந்த ப்ராஜெக்ட் வந்து அப்படியே ஹோல்டில் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் ஒரு நியூஸ் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா lokesh கனகராஜோடைய சேலரி, கூலி படத்துக்கு கடைசியா ஐம்பது கோடி ரூபா அவர் சம்பளம் வாங்கியிருக்காரு. அதை அவரே வந்து ஒரு இன்டர்வியூல கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. இப்போ இந்த allu arjun ப்ராஜெக்ட்டுக்கு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கோடி ரூபா சம்பளம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் கிடைச்சிருந்தது, நம்ம ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தோம்.
ஆ.
So Kaithi two production team வந்து lokesh கனகராஜுக்கு இவ்வளோ பெரிய சேலரி கொடுக்க தயாரா இல்லை அப்படிங்கிற மாதிரியுமே ஒரு நியூஸ் இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கார்த்திக்கே அவ்வளோ பெரிய சம்பளம் கிடையாது, அவரை விட அதிகமாக தான் லோகேஷ்க்கு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்ட் கைதி டூ வந்து முன்னாடியே முடிவு பண்ண ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதுனால கூட மேபி வந்து அவங்க வந்து இவ்வளோ சேலரி கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கலாம். ஆக்சுவலாக இப்போ கைதி டூ வெறும் ட்ரீம் வாரியர்ஸ் மட்டும் தயாரிக்கல, Dream Warriors plus K V N, K V N உள்ள வந்துட்டாங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னாலுமே பட் அவங்க என்ன பேசிஸ்ல உள்ள வந்திருக்காங்க, எவ்வளோ ஷேர் பர்சன்டேஜ் அவங்களுக்குள்ள போக போகுதுன்னா
இவரா
ஆ.
நமக்கு தெரியாது. பட் சேலரி இஷ்யூவும் ஒரு காரணமா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதெல்லாம் வர தகவல் தான். இதெல்லாம் தாண்டி கூலி படத்துல பாத்தீங்கன்னா lokesh வந்து பயங்கரமா அடி வாங்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால கூட ஒரு கேப் எடுத்துக்கலாம், அடுத்து kaithi two பண்ணி அதுல போட்டு இன்னும் பயங்கரமா பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வேற மாதிரி போயிடும். ஸோ அதனால இப்போதைக்கு kaithi two பண்ண வேண்டாம் அப்படின்னு கூட அவர் யோசிச்சிருக்கலாம். இப்போ LCUல அடுத்து பெரிய கேப் எல்லாம் ஒன்றும் கிடையாது. பென்ஸ் வந்து தயாராயிட்டு இருக்கு, அது வந்து ரிலீஸ் ஆகும். பென்ஸுக்கு அடுத்து கூட கைதி டூவை பொறுமையா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு கூட பிளான் வச்சிருந்துருக்கலாம். பட் என்னதான் இந்த மாதிரிலாம் பிளான் இருந்தாலுமே kaithi two டீமுக்குள்ள ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. LCUவை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அதை முடிச்சுதான் ஆகணும். ஸோ LCUடைய எண்டு ப்ராஜெக்டா விக்ரம் டூ தான் வந்து இருக்க போது, அதுதான் ஒரு கிராண்ட் ஃபைனல் ஃபிலிமா வந்து எடுத்து முடிப்பாங்க. ஸோ விக்ரம் டூ வரணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி kaithi two கண்டிப்பா வந்தே ஆகணும். இப்போ lokesh வந்து allu arjun ப்ராஜெக்டை ஃபாஸ்டா எடுத்து முடிச்சிருவாரு அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ allu arjun ப்ராஜெக்டை முடிச்சுட்டு அதுக்கடுத்து kaithi two ஸ்டார்ட் பண்றாரு அப்படின்னா கூட ஓகே தான், ஏன்னா அதுக்குள்ள பென்ஸும் வந்திருக்கும், கரெக்டா இருக்கும். ஆனா allu arjun ப்ராஜெக்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறமும் kaithi two வராம வேற ஏதோ ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு அவர் போறாரு அப்படின்னா அப்போ kaithi two படத்துல கண்டிப்பா ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, படம் வருமா அப்படிங்கிறதே ஒரு சந்தேகம் தான்.
ம்.
ஸோ கைதி டூவை தாண்டி Lokesh Allu Arjun project announcement வந்ததுக்கு அப்புறமா lokesh, அட்லி, நெல்சன் இவங்க மூணு பேரை பத்தி பேசப்படுறது என்ன அப்படின்னு பார்க்கும்போது tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் tamil டேரக்டர்ஸ்ல இவங்க மூணு பேருமே டாப்ல இருக்காங்க, ஹையஸ்ட் சேலரி வாங்கக்கூடிய டேரக்டர்ஸா இருக்காங்க. ஸோ lokesh பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கோடி, அட்லி வந்து ஜவான் படத்துக்கு ஐம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த allu arjun ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் ஷேர் பேசிஸ்ல தான் வந்து சைன் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ப்ராஃபிட் ஷேரே வந்து நிச்சயமா எழுபத்தஞ்சு எண்பது கோடிக்கு மேலே தான் அவருக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நியூஸ் இருக்கு. சொல்ல முடியாது, நூறு கோடி கிட்ட கூட வரலாம், அதை தாண்டியும் போகலாம். அது வந்து எண்ட் ஆஃப் the டே படத்தை டோட்டலா எப்படி பிசினஸ் பண்றாங்க, எவ்வளவு ஹைப் இருக்குங்கிறத பொறுத்து தான் தெரிய வரும்.
ஆயிரம் கோடி அடித்தா இவருக்கு பெரிய ஜாக்பாட்டு.
ஆ.
நெல்சன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்ப ஜெயிலர் டூ பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஜெயிலர் டூ படத்துக்கு ஐம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் இருக்கு. ஸோ அடுத்து ஜூனியர் என்டிஆர் வச்சு தான் நெல்சன் படம் பண்ண போறாரு.
ஓ
அந்த ப்ராஜெக்ட்டுக்கு கண்டிப்பா பாத்தீங்கன்னா அறுபதுல இருந்து எழுபத்தஞ்சு கோடி கிட்ட சம்பளம் வாங்குவார்.
ம்.
இப்போ இவங்க மூணு பேருமே தெலுங்கு ஹீரோஸ் கிட்ட போயிட்டாங்க. திரும்ப தமிழுக்கு வருவாங்களா, tamil ஹீரோஸ் வச்சு படம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதே ஒரு கேள்வியா கிரியேட் ஆயிருக்கு. அதுக்கான காரணம் இவங்க மூணு பேருமே அதிக சம்பளம் வாங்குறாங்க. ஸோ இவங்க வாங்குற சம்பளம் அளவுக்கு இங்க ஒரு tamil ஹீரோ வச்சு படம் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமா அது பெரிய ஸ்டார்ஸை வச்சு மட்டும்தான் இவங்களால வந்து படம் பண்ண முடியும். அதுவுமே ஒரு பேன் இண்டியன் ஃபிலிமா கிரியேட் பண்ணாதான் இவங்க கேட்குற சம்பளம்லாம் வந்து கொடுக்கப்படும். அப்படி பார்க்கும்போது தமிழ்ல பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் தளபதி விஜய், அதுக்கப்புறமா ஏகே, இவங்க மூணு பேர் வச்சு தான் பண்ற மாதிரி இருக்கும். தளபதி விஜய் அரசியலுக்கு போயிட்டாரு, ஏகே ரேசிங்க்கு போயிட்டாரு, சூப்பர் ஸ்டார் உலக நாயகன்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய கெரியர் எண்டில் வந்து இருக்காங்க. இன்னும் எத்தனை படங்கள் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியாது. மேபி அந்த கமல் ரஜினி ப்ராஜெக்டை பார்த்தீங்கன்னா நெல்சன் டைரக்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கடைசியா அவருடைய பேர் தான் சொல்லப்பட்டுச்சு. பட் அதுக்கப்புறமா எந்த ஒரு நியூஸும் வரல. lokesh ஒரு இன்டர்வியூல வந்து கண்டிப்பா ஏகே கூட படம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ ஃபியூச்சர்ல மேபி அவர் ஏகே கூட படம் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய முடிவை மாத்திக்கிட்டு திரும்ப படம் நடிக்க வந்தார் அப்படின்னா அப்ப கண்டிப்பா மறுபடியும் இந்த மூணு டேரக்டர்ஸ் கூடயுமே அவர் படங்கள் பண்றதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ நம்ம tamil சினிமாவுடைய பெரிய பெரிய ஸ்டார்ஸ் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு திசையில போறதுனால இப்ப தெலுங்குல என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா tamil சினிமா வந்து இப்போ ரொம்ப டல்லான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கு.
ஆமாம்,
ம்.
பயங்கரமா ஆடியன்ஸ் புல் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார், பெரிய பிசினஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டார் ஃபிலிம் அப்படிங்கிறது அடுத்து அவங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் வரும். ஸோ இந்த கேப்பை வந்து அடுத்து தமிழ்நாட்டில் allu arjun தான் ஃபில் பண்ண போறாரு, அடுத்து tamil சினிமாவை allu arjun தான் கட்டி ஆள போறாரு, அதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிஸ்னஸ் வைஸ் போன படங்களுக்கும் இப்போ அடுத்து வரக்கூடிய allu arjun படங்களுக்கும் தமிழ்நாட்டில் பிஸ்னஸ் வைஸ் நிச்சயமாக ஒரு இன்க்ரீஸ் தெரியும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் tamil சினிமாவே கட்டி ஆண்டுருவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் வந்து சொல்லிட முடியாது. ஏன்னா இங்கேயுமே நிறைய ஸ்டார்ஸ் இன்னும் வந்து இருக்க தான் செய்கிறாங்க. ஒரு பக்கம் tamil கடவுள் முருகனா allu arjun நடிக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் அடுத்து
ஆ இது எப்போ
<laughs>
tamil சினிமாவே allu arjun தான் கட்டி ஆள போறாரு அப்படின்னு சொல்றாங்க. என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ நீங்க இந்த kaithi two படத்தை பத்தி, இந்த மூணு டேரக்டர்ஸ் பத்தி, tamil சினிமா அடுத்து எப்படி போக போகுது, எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
பாருங்க, ஒரு ஒரு ஆக்டர் எடுத்த ஒரு டிசிஷன்னால எவ்வளோ பெரிய சேஞ்சு வருதுன்னா அப்போ அவர் எவ்வளோ பெரிய ஒரு இடத்துல இருந்திருக்கணும்.
ம். எல்லாம் அடிபடுது. ஆ. ஆ, ஆ. எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு.
எவ் ஆ எவ்வளோ பெரிய ஒரு சேஞ்ச் இல்லை.
ஆ.
அவர் வர்றாரா இவர் வர்றாரா என்ன? இப்போ அந்த க்ரோஸ் அண்ட் க்ரோஸில் பிஸ்னஸ் கொட்டுற டாப் டயர் ஆக்டர்ஸில் இருந்து இப்போ அவர் அரசியலுக்கு போயிட்டார், இவர் ரேசிங்க்கு போயிட்டார், அவங்க ரெண்டு பேரும் கரியரோட அந்த எண்டுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சு வச்சு சொல்கிறீங்கல்ல.
ம். ம்.
சரி, இப்போ அடுத்த அந்த இடத்துக்கு tamil சினிமாவில் நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க, விக்ரம், சூர்யா, சிம்பு, தனுஷ் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க.
ம். ஆமா.
இப்போ அந்த அந்த ஃபஸ்ட்டு டயரில் தூக்கி இவங்களையெல்லாம் வைக்கணும் அப்படின்னா இல்லையே, அதெல்லாம் அண்டர் பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆ.
டேலண்ட் நிறையா இருக்குது, ஆனால் அந்த பிஸ்னஸ் வைஸ் தானே இப்போ டேலண்ட்டே நிரூபிக்கிறாங்க.
ஆமா. ஆ, அததான் பாக்குறாங்க. ம்.
இப்போ சூப்பராக நடித்தாருன்னு எங்கே சொல்கிறாங்க? ஏ அது நூறு கோடி ஐநூறு கோடி வசூலியா, ஐநூறு கோடி வசூல் பண்ணால் அவர் பெரிய டேலண்ட்டுன்னு ஒத்துக்கணும் நம்ம இப்போ.
<laughs> ம். <laughs>
ஸோ அது மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இப்போ tamil சினிமாவில் முக்கியமான நாலு பேர் டிசால்வ் ஆகுற மாதிரி தெரிஞ்சோடனே என்ன சார்
ம். <laughs> அடுத்து நீங்க தான் காப்பாத்த போறீங்க.
ஆகஸ்ட்டுக்கு ஆகஸ்ட்டுக்கு மேலே தான் என்னால் வர முடியும், பர பரவாயில்லையா, அது அது வரைக்கும் வெயிட் பண்ணுவீங்களா?
அதான்.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது இங்கே. அதோட இப்போ நான் பார்த்தேன், இப்போ போட்டால் ஃப்ளைட் டிக்கெட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஆகஸ்ட்டுக்கு மேலேன்னா டிஸ்கவுண்ட்டில் தர்றாங்க.
<laughs>
நான் டிஸ்கவுண்ட் ஃப்ளைட்டில் வந்து காப்பாற்றலாமா? வெயிட் பண்ணுவீங்களா என்னது? ஆ கமெண்ட்டில் சொல்லுங்கள், டிஸ்கவுண்ட் ஃப்ளைட்டில் வரலாமா?
கமெண்ட்ல சொல்லுங்க. <laughs>
இல்லைன்னா ஃப்ளைட்டை விட குறைவுன்னா மூணு மாதம் ஆகுங்க. கப்பல் ஏறு கப்பல் எடுத்தேன்னு வச்சுக்கோங்க, சிங்கப்பூர் வந்து அப்படியே அங்கே போய் அங்கே சுற்றி ஹார்பருக்கு வந்து சேர்றதுக்கு டைம் எடுக்கும்.
அதான். ஆ.
அது ஆகஸ்ட்டு தாண்டி டிசம்பர் ஆகும்னு நினைக்கிறேன்.
ம். அதான்.
ஸோ எப்படி நேபாள் வழியாக நடந்து வரலாம்னு பார்த்தா அது வருஷ கணக்காகும் போல இருக்கு.
<laughs>
அவசரமாக சினிமாவை காப்பாற்றி ஆகணுமே. என்னடி எங்கேயாவது காசு ஒழிச்சு வச்சிருக்கியா ஃப்ளைட் டிக்கெட்டுக்கு?
இல்லையே, இல்லையே.
இல்லையா?
இருந்தா தந்துருப்பேன் தானே.
எங்கேயாவது பாரு, எங்கேயாவது வச்சிருப்ப, மிளகு டப்பாக்குள்ள எங்கேயாவது போட்டு வச்சிருப்ப, எடு சீக்கிரம் போய் காப்பாற்றிட்டு வர்றேன்.
ஒரு அஞ்சு அஞ்சு வெள்ளி இருக்கு.
அஞ்சு இல்லையா? என்ன சார், இப்போ ஃப்ளைட் டிக்கெட்டுக்கு தான் கொஞ்சம் ஷார்ட் ஆகுது. அது மட்டும் இருந்துச்சுன்னா அது மற்றபடி எல்லாம் ஓகே.
மத்தபடி எல்லாம் ஓகே.
சிக்ஸ் பேக்கெல்லாம் வச்சுட்டேன், எல்லாம் ரெடி.
<laughs>
வந்து இறங்கி டக்குன்னு காப்பாற்றி விட்டு வந்துடுவேன். இங்கே கொஞ்சம் வேலையும் இருக்குது எனக்கு.
ஆ. அதான்.
அப்புறம் அங்கே வந்து காப்பாற்றினேன்னா இங்கே பஸ்ஸு சம்பளத்தை பிடிச்சிருவார், அதையும் வாங்கணுமா இல்லையா?
<laughs>
உழைச்ச காசு இல்லை. புது ஜட்டி ரெண்டு வாங்கணும், எல்லாம் புதுசாக வாங்கணும்.
எல்லாம் புதுசா வாங்கணும்.
ஸோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஆகஸ்ட்டுக்கு மேலே நான் வர்றேன். என்ன அது வரைக்கும் அந்த அல்லு அர்ஜுனை உள்ளே விட்டுறாதீங்க சார், இவர் வர லேட் ஆகுது அப்படின்ட்டு அல்லுவை உள்ளே விட்டீங்க அள்ளிட்டு போயிடுவாங்க.
அ. இல்லாட்டி அள்ளிருவாரு. அவ்வளோதான். அதான்.
நான் வர்றேன் சரியா?
அ. ம்.
ஆகஸ்ட் பிந்திச்சுன்னா எப்படியும் டிசம்பர் கிறிஸ்மஸுக்குள்ளே வந்துடுவேன். ஏன்னா கிறிஸ்மஸ் சீசனில் வந்து ஃப்ளைட் டிக்கெட் திருப்பி ஏறிடும்.
அது அதனால அதுக்குள்ள
அதுக்கு முன்னாடி நவம்பரில் நவம்பரில் வந்து இப்போயே போட்டு வச்சோம்னா அந்த அந்த என்னது பாத்ரூம் பக்கத்தில் இருக்கிற சீட் ஏதாவது குறை விலை குறைஞ்சி வரும்.
ஆ.
அதில் உட்காந்துக்கிட்டாவது நான் வந்துடுறேன். எப்படியும் வந்து சேர்ந்துடுறேன்.
அ.
வந்த உடனே அட்லி கூட ஒரு படம், lokesh கூட ரெண்டு படம்னு பண்ணுறேன். இங்கே சம்பளத்தையும் நான் வாங்கிட்டே வந்துடுறேன்.
அ.
ம்
அங்க போனா சம்பளம் வரும் தானே?
இது அது டவுட்டு தான் அவங்களுக்கு வரும்.
அங்க அட்லி ஆ. அ.
அது டவுட்டு தான். நான் வந்து சம்பளத்தை விட்டு கொடுக்கலான்னு இருக்கேன் சினிமாவை காப்பாற்றுறதுக்கு. அது அந்த அந்த சம்பளத்தை அவங்க படத்தில் போட்டாங்கன்னா கொஞ்சம் நல்ல குவாலிட்டியில் வரும்ல.
அ. ஓ.
நம்ம ப்ராஃபிட் ஷேரிங்கில் போயிடுவோம். இப்போ படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் கேட்குறேன், சார் ப்ராஃபிட் ஷேரிங் வேணும். ப்ராஃபிட் ஷேரிங்கா?
அப்படின்னா?
நீ தான் பத்து லட்சம் தரேன்னு நட்டத்தில் போய்கிட்டு இருக்கு. நட்டத்தில் போகுதா? என்ன சார்? ஜோக்ஸ் அப்பார்ட், இவ்வளோ நேரம் நான் பண்ணது ஜோக்கு தான்.
ம். ம்.
ஆனால் நான் ஆகஸ்ட்டுக்கு மேலே தான் வர முடியும்.
அதான்.
அது சீரியஸ்.
ம்.
வந்து காப்பாற்றுறேன்.
ம்.
கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு வெயிட் பண்ணுங்கள்.
ம்.
யாரும் பயப்பட வேணாம். பேடிக்க வேண்டாம் மக்களே, பேடிக்க வேண்டாம்.
பேய் அடிக்க வேணாமா?
மலையாளம் அவங்களையும் காப்பாற்றணுமா இல்லையா?
ஓ! அதான், அதான், அதான்.
அங்கே சூப்பர் ஸ்டார்ஸ்லாம் இருக்காங்க.
அ.
போகிறது தான் போகிறேன். எதுக்கு tamil சினிமா மட்டும்?
எல்லாத்தையும் ஆ.
ஹிந்தி, மராத்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம் எல்லாத்தையும் சேர்த்து காப்பாற்றுவோம்.
அவங்க சொல்லுவாங்க. நீங்க வராம இருந்தா
இல்லை, நான் அப்படியே போய் ஹாலிவுடையும் காப்பாற்றுவேன். அவங்க ஃப்ளைட் டிக்கெட் ரொம்ப சொல்கிறாங்க சார். அது ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணணுமா, பன்னெண்டு மணித்தியாலும் உட்கா காலை மடித்து உட்காந்து போக முடியாது, சுகர் பாடி. அதனால் இந்தியாவுக்குன்னா ஃப்ளைட் டிக்கெட் கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
ஆ.
அது எட்டு மாதம்.
அதான்.
நியூயார்க்குக்கெல்லாம் ஆமாம், புளிசோ புளிசோரை கட்டி எடுத்துகிட்டு வந்தேன்னா ஃப்ளைட்டில் அதை அப்படி எடுத்து சாப்பிட்டு சாப்பிட்டு வந்துடுவேன் சினிமாவை காப்பாற்றுறதுக்கு.
பார்சல கட்டிட்டு போனா சரி. சாப்பாடு பார்சல்.
ஆனால் அங்கேயெல்லாம் ஃப்ளைட் டிக்கெட் ஜாஸ்தி. அதனால் அவங்கள காப்பாற்ற முடியாது, ஹாலிவுட்டை காப்பாற்ற முடியாது.
ம். ம்.
போயிட்டு பக்கத்தில் ஸ்ரீலங்கன் சினிமாவையும் காப்பாற்றுவோமா?
பக்கத்துல அதான்.
ஆ, ஸ்ரீலங்காவில் சினிமா இருக்கா என்ன?
இருக்கு, இருக்கு.
இருக்குது இருக்குது. ஒரு சின்ன ஆ இத்தினூண்டு ஒரு சின்ன ஒரு மார்க்கெட் ஒன்று இருக்குது.
அ சூப்பர் ஸ்டார்லாம் இருக்காங்க. அ. அ.
அங்கே போய் அங்கேயும்
அ மால்தீவ்ஸும் இருக்கு. அங்க சினிமா இருக்கா என்னன்னு தெரியல.
தெரியல, சிங்களத்தில் ஒரு படம் பண்ணி அதை டப் பண்ணி தமிழில் ரிலீஸ் பண்ணி பண்ணி உருட்டி கிருட்டி ஓட்டலாம்.
அ. அ.
சரி, don't worry, நான் ஃப்ளைட் டிக்கெட் கம்மியானோடனே ஓடி வந்துடுறேன். உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Take care.
பாய்.